நம்ம நினப்போம், எங்கு பார்த்தாலும் எனக்கு சத்துருக்களாகவே இருக்கிறாங்களே, எனக்கு விரோதியாகவே இருக்கிறாங்களே, என்னை மேலே வர்றதுக்கே யாரும் விடமாட்டுறாங்களே, அப்படி சத்துருக்களாக என்னை சூழ்ந்திருக்கிறார்களே என்று சொல்லி நினச்சி நம்ம சோர்ந்து போகிறோம் பாருங்கள். ஏன் ஆண்டவர் என்னைய இப்படி இந்த சத்துருக்களுக்கு முன்னாடி என்னை விட்டு வேடிக்கை பார்க்குறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, சத்துருக்களுக்கு முன்னாடி தான் சந்தோஷமான பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர். பைபிள் சொல்லுது, சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி சத்துருக்களுக்கு மேலாக என் தலையை உயரச் செய்கிறீர், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். அதனால் சத்துருக்களே இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஜெபிக்கக்கூடாது. சத்துருக்கள் இருந்தாலும் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த வேணும்னு சொன்னாரே, அவரை சந்தோஷமாக நீங்கள் ஆராதித்து.